எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
கட்டகம் ஆறு, செயல்பாடு நான்கு, தோராயமாக்குதல். நான்காம் வகுப்பு மாணவர்களை இரண்டு குழுக்களாக பிரித்து ஒவ்வொரு அலகிலும் அளக்கக்கூடிய பொருள்களின் பெயர்கள் எழுதப்பட்ட குறிப்புச் சீட்டினை எடுக்க வைத்து தயாராக வைத்துக்கொள்ள செய்து பொருள்களின் பெயர்களை கரும்பலகையில் எழுதி அப்பொருள்களை அளந்து பார்க்காமல் தோராயமாகவும் அளவு நாடா கொண்டு அளந்து சரியான நீளத்தையும் குறித்து கொள்ள செய்யணும். பிறகு அளவிடாமல் அனுமானித்து கூறிய அளவு தோராய மதிப்பு என்பதையும் அளவு நாடா கொண்டு அளந்த அளவு சரியான நீளம் என்பதையும் ஆசிரியர் விளக்கணும். இதேபோல கரும்பலகையின் ஏதேனும் ஒரு பக்கத்தின் நீளம், மேஜையின் நீளம், ஜன்னலின் நீளம் ஆகியவற்றை அனுமானித்து அளவுகோல் அல்லது அளவு நாடாவால் அளந்து நீளங்களின் அளவை ஒப்பிட செய்யணும். அளவைகளில் வகுத்தல். ஐந்தாம் வகுப்பு மாணவர்களை மூன்று குழுக்களாக பிரித்து ஒவ்வொரு குழுவிற்கும் நூலினை கொடுத்து அதன் நீளங்களை அளந்து கரும்பலகையில் எழுத சொல்லணும். பிறகு முதல் குழுவிற்கு வழங்கிய நூலை மூன்று சம துண்டுகளாகவும், இரண்டாம் குழுவிற்கு வழங்கிய நூலை நான்கு சம துண்டுகளாகவும், மூன்றாம் குழுவிற்கு வழங்கிய நூலை ஐந்து சம துண்டுகளாகவும் வெட்டி கொடுக்கணும். ஒவ்வொரு குழுவினரையும் மொத்த நூலின் நீளத்தை தமக்கு கொடுக்கப்பட்ட துண்டுகளின் எண்ணிக்கையால் வகுக்கச் செய்து ஒரு துண்டு நூலின் நீளத்தை கண்டறியச் செய்யணும். பிறகு ஒரு துண்டு நூலினை அளவு நாடா கொண்டு அளக்கும் போது வகுத்து கண்டறிந்த விடையும் ஒரு துண்டு நூலின் அளவும் சமமாக இருப்பதை உற்றுநோக்கச் செய்து மாணவர்களின் விடைகளுக்கு கீழே நூலினை ஒட்டி காட்சிப்படுத்தணும். பிறகு பின்வருவன போன்ற வினாக்களை கேட்டு நீளம் சார்ந்த வாழ்வியல் கணக்குகளுக்கு வகுத்தலை பயன்படுத்தி தீர்வு காணும் விதத்தில் கலந்துரையாடலை மேற்கொள்ளணும்.